வணக்கம் நண்பர்களே, நாம் வந்து நாளைக்கு Kerala lottery result என்ன வரும் அப்படின்னு ஒரு கணிக்கலாம். நம்ம எப்பயுமே டேட்டு வச்சு தான் ரிசல்ட் இறங்குது அப்படின்னு நமக்கு தெரியும். நாளைக்கும் டேட் வச்சு தான் இறங்கணும். அந்த டேட் வச்சு இறங்குறதுக்கு என்னென்ன ஃபார்முலா, என்னென்ன வழிமுறைகள், அதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம நாளைக்கு வந்து ஈஸியாக நம்பரை கண்டுபிடிக்க முடியும். இன்றைக்கி தேதி வந்து பதினொன்று பன்னிரெண்டு, கேரள தேதி இருபத்தி எட்டு. அதை வச்சு தான் இன்றைக்கி ரிசல்ட் இறங்கிச்சுன்னு பார்த்தோம். நாளைக்கு நாளைக்கு தேதி வந்து பதிமூணு, இங்கிலீஷுக்கு, கேரளாவுக்கு வந்து இருபத்தி ஒம்பது, மலையாளத்துக்கு வந்து இருபத்தி ஒம்பது. அப்போ இதை வச்சு தான் ரிசல்ட் இறங்கணும். இதை வச்சு ரிசல்ட் இறங்குறதுக்கு என்னென்ன ஃபார்முலா இருக்குன்னு நம்ம வந்து பார்த்துடலாம். பதிமூணு இருபத்தொம்போது வந்து கீவேர்டு. இந்த பதிமூணு இருபத்தொம்போதை என்னென்னவா மாற்றலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ரிசல்ட் இன்றைக்கி வந்து டைரக்டு டைரக்டு வந்து டைரெக்டாக வந்து ரிசல்ட்டை ஈஸியாக வச்சுருந்தாங்க. நாளைக்கு வந்து ரிவர்ஸாக ரிவர்ஸாக கூட வைக்கலாம், டைரெக்டாக கூட வைக்கலாம். அப்போ என்னென்ன நம்பரை வந்து நம்ம கணிக்க முடியும் அப்படி வந்து பார்க்கும்போது டி போர்டு வந்து ஃபஸ்ட்டு டி போர்டு வந்து முதல் ரெண்டு டிஜிட் கூட்டி நாலுன்னு இறங்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது அதாவது டி போர்டு. அடுத்து வந்து ஏ போர்டு வந்து மூணு ப்ளஸ் ரெண்டுன்னு கூட்டி அஞ்சு இறங்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பி போர்டு ரெண்டுக்கு ரெண்டுன்னு இறங்கலாம் அல்லது ஏழுன்னு இறங்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து சி போர்டு. சி போர்டு வந்து ஒம்போதுக்கு ஒம்போதுன்னு இறங்கலாம், இல்லாட்டி ஆறுன்னு இறங்கலாம். சரிங்களா? அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா, ரிசல்ட்டில் வந்து ரிவர்ஸில் இறங்கிச்சுன்னா அந்த ஒம்பது வந்து ஒம்போதுன்னு இறங்கும், அப்படி இல்லைன்னா ஆறுன்னு இறங்கும், அப்படி இல்லைன்னா ஒம்பது மைனஸ் ஒன்று எட்டுன்னு இறங்கலாம். அடுத்து ரெண்டாவது போர்டு வந்து ஏ போர்டுக்கு வந்து பேக்லேருந்து எடுக்கும்போது அது ரெண்டுன்னு இறங்கலாம், ஏழுன்னு இறங்கலாம். அடுத்து வந்து பி போர்டு பேக்லேருந்து மூணாவது டிஜிட்டு மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சுன்னு இறங்கலாம், அல்லது அஞ்சு மூணு மைனஸ் ஒன்று ரெண்டுன்னு இறங்கலாம். சரிங்களா? இல்லாட்டி ப்ளஸ் ஒன்று மூணு ப்ளஸ் ஒன்று நாலுன்னு இறங்கலாம். அடுத்து வந்து சி போர்டு. சி போர்டு எப்படி இறங்கும்னா ஒன்று தான் இருக்குது அந்த இடத்துல, ஒன்று ஒன்று இறங்கணும், இல்லாட்டி நாலு இறங்கணும், இல்லாட்டி ரெண்டு இறங்கணும். ஒன் ப்ளஸ் த்ரீ ஃபோர், ஒன்றுக்கு ஒன்று, one one plus one two, அப்படி இல்லைன்னா ஒன் மைனஸ் ஒன் ஜீரோ. சரிங்களா? இதுதான் ஃபார்முலா. இப்போது ஒவ்வொருத்தவங்க கொடுத்த டிப்ஸ் படி ஒவ்வொரு போர்டு எங்கெங்கே இறங்கியிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து நாளைக்கு என்ன போர்டு உட்காரும் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம்.
இதில் வந்து நம்ம பார்த்துருந்தோம் டி போர்டு டைரெக்டாக எட்டு இறங்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதில் வந்து சி போர்டு டைரெக்டாக நாலு இறங்க வாய்ப்பு இருக்குது. இந்த இவங்க ஒரு வந்து சின்ன கிளிப்பு, அதாவது என்னென்ன போர்டு என்னென்ன இடத்துல இறங்கும் அப்படின்னு ஒரு சின்ன டிப்ஸ் வச்சுருப்பாங்க. அதை வந்து இங்கே எப்படின்னு பார்க்கலாம். ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டு இறங்கலாம், அதாவது டி போர்டு. அடுத்து வந்து ஏ போர்டு. ஏ போர்டு வந்து ஒன்று ப்ளஸ் ஆறு ஏழு இறங்கலாம். அடுத்து வந்து பி போர்டு ஆறு மைனஸ் ஒன்று அஞ்சு இறங்கலாம். சி போர்டு தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து டைரெக்டாக ஏழு இறங்க வாய்ப்பு இருக்குது. இவங்க தான் முக்கியமான ஆள். இவங்க வந்து டி போர்டில் வந்து எட்டு இறங்க வாய்ப்பு வச்சுருக்காங்க. சி போர்டில் வந்து நாலு இறங்க வாய்ப்பு வச்சுருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு டிஜிட்டில் என்ன இறங்கும் தெரியல. நாலு சி இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இவங்க வந்து ரிவர்ஸில் தான் வைப்பாங்க எப்போயுமே. அதனால் இவங்க எப்படி வைக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த எட்டு வந்து டியில் இறங்க வாய்ப்பு இருக்குது. ஏழு வந்து ஏழை இறங்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பியில் அஞ்சு இறங்க வாய்ப்பு இருக்குது. பியில் அஞ்சு இறங்க வாய்ப்பு இருக்குது. சியில் நாலு இறங்க வாய்ப்பு இருக்குது. டியில் எட்டு இறங்க வாய்ப்பு இருக்குது. பியில் அஞ்சு இறங்க வாய்ப்பு இருக்குது. என்ன நண்பர்களே, ரிசல்ட் என்ன கமெண்ட் பண்ணுங்கள். நாளை மதியம் வரையும் வெயிட் பண்ணுங்கள். என்னுடைய கெஸ்ஸிங் நம்பர் அனுப்புகிறேன். என்னுடைய கெஸ்ஸிங் நம்பர் வந்து என்னுடைய கெஸ்ஸிங் நம்பர் மட்டுமே. நான் வந்து எல்லாத்துக்கும் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் வந்து லாட்ரி டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரே நாளில் வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய கிஃப்ட்டு கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இல்லைன்னா நம்ம அதில் பணத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. அதனால் வந்து என்றைக்குமே ஒரே ஒரு டிக்கெட் மட்டும் போடுங்க. ஒரே.